நான் அப்படியெல்லாம் போக மாட்டேன்.
ஆமா ஆமாப்பா.
எனக்கு இந்த கைலாசத்துல கொடுக்க வேண்டிய அத்தனையும் கொடுத்தாதான் கைலாசத்தை விட்டு போவேன்னார்.
என்ன என்ன அப்படி என்று வாயாண்டி சுடலை சொல்ல என்ன?
அப்ப பார்த்தார் பகவான் பார்த்தார், பிள்ளைய பெத்தாச்சு, பிள்ளைய பெத்தாச்சுன்னா கேட்டதான் கொடுத்துதான் ஆகணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும்.
இல்லைன்னா ஏன் மேன் என்ன பெத்தான்னு கேட்க பிள்ளை பிள்ளை கேட்கா இல்லையா?
கண்டிப்பா.
ஆஹா.
சரி,
அவன் பார்த்தார்,
தாளக்கார் வீட்டுல கேட்கலையா நமக்கு தெரிஞ்சு?
ஆமா நம்ம பிள்ளையிலே ஒரு ஐஸ்கிரீம் எதுவும் வாங்கி கொடுக்கலன்னா நம்ம நல்லா தான் சொல்லுவோம், சளி பிடிக்கிண்டா வேணாண்டான்னு சொன்னா ஒரு ஐஸ்கிரீம் கூட வாங்கி தர முடியல, எதுக்குதான் என்ன பெத்தியன்னு கேட்குவோம்.
வேண்டாம்னு சொன்னா ஆமா, எடுத்து வீடியோ எனக்கே தெரியல.
ஆஹ் நம்ம பத்தி அப்படி கேட்கும்போது பகவான் பெத்த பிள்ளை கேட்க கேட்க சொல்லவா செய்யணும்.
இந்த பத்தை அணக்கிற சுடலை கண்டிப்பா கேட்பார்ல, அவர் எப்பேற்பட்ட ஆளு,
பார்த்தார், எனக்கு இந்த கைலாசத்தை கொடுக்க வேண்டிய அத்தனையும் கொடுத்தாதான் கைலாசத்தை விட்டு போவேன்னார்.
கண்டிப்பாக போவேன் என்று சொல்ல என்ன
பகவான் பார்த்தார், என்னத்தை கொடுத்தனாலும் இவனை பத்தி விட்டுறணும்.
கண்டிப்பா இவனுக்கு கொடுக்கறத கொடுத்து அனுப்பி வச்சிடணும்.
ஏன்னா நல்லவனா நாலு பணம் கொடுத்து பக்கத்துல உட்கார வைக்கணும்.
என்ன என்ன பக்கத்துல உட்கார வச்சுக்கணும்.
கேடு கிட்டவன் என்ன செய்யணும்?
என்ன என்ன செய்யணும்?
பத்து பணம் கொடுத்து போட்டு விடணும்.
நம்ம கட்டக்காரர் மாதிரி அப்பப்போ வேட்டு வேட்டு வாங்க.